வாழ்க்கையில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ணாலும் தன்னை த தன்னை பார்த்து பண்ண மாட்டாங்க, அடுத்தவங்கள பார்த்து பார்த்தே பண்ணுவாங்க. அதாவது அவங்க அதை பண்ணுறாங்க, நம்மளும் அதை பண்ணலாமா, அவங்க அப்படி இருக்கிறாங்க, நம்மளும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதை எடுத்தாலும் மற்றவங்கள பார்த்தே பண்ணுவாங்க. ஆனால் மற்றவங்கள பார்த்து பண்ணுறவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்களான்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் மார்க் தான். சம்டைம்ஸ் அவங்க ஒரு வேளை ஒழுங்காக பண்ணுறதை ஒழுங்காக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக முன்னேறுவாங்க. ஆனால் ஏதோ கடமைக்காக அவங்கள மாதிரி நம்மளும் காட்டணும்னு சொல்லி வெளிப்பிரகாரமாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உண்மையாகவே அவங்க தோற்று போவாங்க. அதை விளக்குற மாதிரி தான் ஒரு குட்டி ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ரெண்டு பேரும் வீடு கட்டணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்படுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆட்கள் ஆனதுக்கப்புறம் வீடு கட்டுறாங்க. கட்டும்போது ஒருத்தன் அறிவாளி, தன்னுடைய மைண்டை நல்லா யூஸ் பண்ணி அறிவாளித்தனமாக வீடு கட்டுறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான்னா, அவன் கெட்ட ஆரம்பிச்சிட்டானே நம்மளும் கெட்டணும், வேகமாக கட்டி முடிக்கணும்னு சொல்லி ரெண்டாவது நண்பன் என்ன பண்ணுறான்னா வேக வேகமாக கட்டணும்னு சொல்லி, அதாவது கம்பேர் பண்ணி பார்த்து பார்த்து கட்டி கட்டிட்டு இருக்கான். அதாவது அவன் கட்டுறான், நம்மளும் வீடு கட்டுறோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டான். இந்த அறிவாளி நண்பன் என்ன பண்ணான்னா பொறுமையாக கட்டுறான். தான் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே குவாலிட்டியாக நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணுறான். அதாவது அவன் அவனுடைய வீட்டை ஃபவுண்டேஷன் போடுறதுனாலும் சரி, அதுக்கு மேலே செங்கல் கட்டுறதுனாலும் சரி, ஒவ்வொன்றுமே பொறுமையாக நல்லா பண்ணணும், நிறைய நாள் நம்ம வீடு நல்லா இருக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணிட்டுருக்கான். ஆனால் இந்த முட்டாள் என்ன பண்ணுறான்னா, நம்ம வேகமாக கட்டி முடிக்கணும், அவனை விட நம்ம வேகமாக கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபவுண்டேஷனை கூட ஒழுங்காக தோண்ட மாட்டான். காசு மிச்சம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கட்டுறான். எதையுமே பார்க்க மாட்டான், வேகமாக கட்டி முடிக்கணும்னு சொல்லி வேகமாக கட்டி முடிச்சிடுறான். ஒரு நாள் திடீர்னு மழை வருமா. மழை வரும்போது இந்த அறிவாளி கட்டின வீடு அப்படியே இருக்குமா. அந்த ம மழையில் எந்த டேமேஜும் ஆகாது. ஆனால் அந்த முட்டாள் நண்பன் கட்டினது என்ன ஆகும்னா, மழையில் மழை தண்ணியோடு சேர்த்து அடிச்சுட்டு போயிடும். ரீசன் என்னென்னு பார்த்தோன்னா, அந்த அறிவாளி தன்னுடைய வீட்டை ஒரு மலைக்கு மேலே ஃபவுண்டேஷன் போட்டு நீட்டாக, அதாவது செய்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும், ரொம்ப ஆட்கள் வேலைக்கு தேவை. ஆனால் அதெல்லாம் அவன் பார்க்கல. மழை வந்தால் என் வீடு எந்த ஒரு டேமேஜும் ஆகக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை மட்டுமே அவன் நினச்சி ஃபோக்கஸ் பண்ணி கட்டினதுனால அவன் வீடு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மலையில் ஜாலியாக உள்ளேருந்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க ஃபேமிலியாக. ஆனால் அந்த முட்டாள் நண்பன் என்ன பண்ணியிருப்பான்னா, ஃபவுண்டேஷனை கூட ஒழுங்காக தோண்டாமல் கட்டினதுனால மழையில் அடித்து அந்த வீடே இடிஞ்சு நாசமாக போயிடும். லைஃப்பும் இந்த மாதிரி தான். ஒரு சின்ன விஷயத்த பண்ணால் கூட அதை நம்ம நல்லா லேர்ன் பண்ணி நல்லா பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணணும்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் உண்டு. அதை விட்டுட்டு ஏதோ பண்ணணும், கடமைக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணணும்னா கண்டிப்பாக அது நமக்கு ஃபெயிலியராக தான் இருக்கும். நம்ம செய்கிற ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கோ ஒவ்வொரு பிரயாசத்துக்குமே ஒரு பலன் உண்டு. ஆண்டவர் வந்து இந்த ரெண்டு நபர்களையும் ஒப்பிட்டு ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. அதாவது புத்தி உள்ள மனுஷன் என்ன பண்ணுவானா, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்வான். அப்படிப்பட்ட மனுஷன் தான் இந்த புத்தி உள்ள மனுஷன் கட்டின வீடு மாதிரி. அவன் அப்படி ஆண்டவர் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டு செஞ்சானா அவன் அந்த புத்தி உள்ள மனுஷன் கட்டின வீடு அழியாமல் அப்படியே நின்னது மாதிரி லைஃப்பில் எந்த ஒரு ஸ்ட்ரகிள் வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பான். ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் செய்யாமல் துன்மார்க்கமாக வாழ்ந்து உலகத்தில் தப்பு பண்ணி தன் செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் செஞ்சு ரொம்ப மோசமானவங்கள வாழ்ந்தாங்கன்னா இந்த மழை தண்ணியில் அடிச்சுட்டு போன வீடு மாதிரி தான் இப்படி தப்பு பண்ணி நடக்கிற மனுஷர்களும் அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஸோ எதை பண்ணாலும் நல்லதை பண்ணுவோம், உண்மையாக பண்ணுவோம், கஷ்டப்பட்டுனாலும் பொறுமையாக பண்ணுவோம், எல்லாமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஓகே.